ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு கார்த்திகை தீபம் vlog தான் பார்க்க போகிறீங்க. அது வந்து மார்னிங் வந்து வாசல்லாம் பெருக்கிட்டு வந்துட்டு கோலம் போட்டாச்சு. கூட வந்து நான் செம்மண் வந்து எப்போவுமே போடுவேன் நான், அதாவது விசேஷ நாளில் அது மாதிரி செம்மண் போட்டிருக்கேன். ரொம்ப வந்து எனக்கு கோலம்லாம் அந்தளவுக்கு தெரியாது, ரங்கோலி மாதிரி தான் போட்டிருக்கேன். சுற்றி வந்து அகல் விளக்கு மாதிரி போட்டிருக்கேன். ஏன்னா இப்போ மழையும் திடீர்னு வந்துடுறதுனால ரொம்ப பெருசாலாம் கோலம் போடுறதுக்கு முடியல. இது வந்து பார்த்திங்கன்னா வாசப்படிக்கிட்ட வந்து கோலம் போட்டிருக்கேன். தாமரை கோலமும் ஒரு அகல் விளக்கு கோலமும் போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா மணி பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அது வாங்குகிற வீடியோ போட்டிருந்தேன் நான். ஏற்கனவே நர்சரி வீடியோ போட்டிருந்தேன். அந்த மணி பிளான்ட்டு தான் இது. இது வந்து வாஸ்து செடி. இது பார்த்திங்கன்னா அகல்லாம் வந்து தண்ணியில் போட்டுட்டு அது வந்து செய்கிறவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். புது அகல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நம்ம யூஸ் பண்ணோன்னா வெயிலில் காய வச்சுட்டு நமக்கு வந்து அது கீழே ஒழுகாமல் இருக்கும் ஆயிலெலாம். அதனால் வந்துட்டு இந்த மாதிரி வந்து தண்ணியில் போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது கூட வந்து பழைய அகல் விளக்கு வைக்கணும்னு சொல்லுவாங்க. எங்கிட்ட 1 2 தான் இருந்தது, அது அதையும் கூட சேர்த்து வச்சுருக்கேன். ரொம்ப அழகாக இருந்தது விளக்கு வந்து, ரொம்ப லைட் வெயிட்டாக இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. நார்மலாக வந்து இந்த மாதிரி வந்து மண் விளக்குலாம் ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ நிறைய லைட்டுங்கள்லாம் வச்சிடுறாங்க. அதை விட வந்து இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு டைம் தான் இந்த மாதிரி வந்து நம்ம வாசல்லெல்லாம் ஃபுல்லாக ஏற்றுவோம். அதுக்கு வந்து எண்ணெய்க்காகலாம் அந்த மாதிரிலாம் பார்க்காம இந்த லைட்டு போட்டு எல்லாம் விடாமல் இந்த மாதிரி ஏற்றும் போது வந்து ஒரு நல்ல ஒரு இதுவாக இருக்கும். நமக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா கடையில் பார்த்திங்கன்னா நான் கேரட் வாங்கியிருந்தேன். பச்சை பட்டாணி வந்து இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு போல இருக்குது. பச்சை பட்டாணி கொஞ்சம் வாங்கியிருந்தேன். விலை கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தது, அதனால் கம்மியாக தான் வாங்கியிருந்தேன் நான். கொத்தமல்லி கட்டு வந்து 2 வாங்கியிருந்தேன். ஏன்னா கொத்தமல்லி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சட்னியெல்லாம் அரைப்பேன் நான். நிறைய ஷார்ட்ஸில் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி சட்னியெல்லாம் நான் போட்டிருக்கேன். அதுக்காக வாங்கி வச்சுருக்கேன். அதுவும் எனக்கு ஞாபகம் இருக்கணும். ஏன்னா ஃப்ரிட்ஜில் போட்டுட்டா சில சமயம் மறந்துடுறேன் நான். அதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கிள்ளிட்டு ஏதாவது பாக்ஸில் போட்டு வச்சுருவேன். ஏன்னா கவரோடு இருக்கும் போது தெரிய மாட்டேன்து. அதனால் 2 கட்டு வாங்கியிருந்தேன் நான். கொத்தமல்லி கிடச்சா நான் விடுறதில்ல. லைட் போடுறேன் ஒரு நிமிஷம், அது வந்து ரொம்ப இருட்டாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா மிக்சி வந்து க்ளீன் பண்ணியிருந்தேன். இந்த சைடு நான் வந்து எல் ஷேப்பில் இருக்கும் எங்களுக்கு கிச்சன், அதனால் அது பண்ணியிருந்தேன். இது டைம் பார்த்திங்கன்னா இப்போ வந்துட்டு மதியானம் ஒரு 1 o'clock மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா நான் எதுவும் சாப்பிடல. அப்புறம் வந்து மத்தியானம் வந்து டிஃபன் மாத்திரம்தான். கார்த்திகை தீபம் மாத்திரம் அன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்துட்டு நைட்டு தான் வந்து சாப்பாடு சாப்பிடுவோம். அதாவது கார்த்திகை தீபம் இது பார்த்துட்டு திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுவாங்களே அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு தான் வந்து சாப்பாடு சாப்பிடுவோம். உருளைக்கிழங்கும் பச்சை அதாவது சாரி துவரம்பருப்பும் போட்டிருக்கேன் நான் வேக வைக்கிறதுக்கு. இது பார்த்திங்கன்னா வந்து நான் வீட்டில் அரைக்கிற பொடி தான் இது எல்லாமே. அது வந்து சிக்கன் 65 மசாலா இது கடையில் வாங்கினது. எப்போவுமே அதை நான் வாங்க மாட்டேன், இந்த டைம் தான் வாங்கினேன். ரொம்ப காரம் ஜாஸ்தியாக இருக்குது, அது வந்து அந்த அளவுக்கு யூஸ் பண்ணலை.
இதில் பார்த்தீங்கன்னா பருப்பு பொடி, ரசம் பொடி, அப்புறம் வந்து இட்லி பொடியெல்லாம் நான் வீட்டிலே தான் அரைச்சி வச்சுருக்கேன். இதோட ரெசிபிஸ் வீடியோவில் போட்டிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா கடப்பா கல் கிடையாது, சிமெண்ட்டில் போட்டது. அதனால் அந்த மாதிரி தான் இருக்குது. டைல்ஸ்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். பூஜை ரூம் வந்து க்ளீன் பண்ணணும் கொஞ்சம் கோலம் போடுறதுக்காக. பச்சரிசி வந்து ஊற வச்சுருக்கேன். அது வந்து பச்சரிசி கோலம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாசலில் போடணும். ஏன்னா வந்துட்டு நான் விசேஷ நாளில் மாத்திரம்தான் அந்த மாதிரி பச்சரிசி மாவு கோலம். அது அதே மாதிரி வந்து நம்ம போட்டு விட்டுட்டாலும் வந்து நடு வீடெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். அது மேலே வரைக்கும் க்ளீன் பண்ணியிருந்தால் போதும். கோல மாவில் போடும்போது கொஞ்சம் கலையும் வந்து. இந்த மாதிரி சாப்பர் வந்து எத்தனை பேர் யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள் இன்னும். ஏன்னா நான் அந்த ஃபஸ்ட்டு ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி வரைக்கும் வந்து ஒரு வாங்கியிருந்தேன் நான். அது இல்லாமல் இது வந்து என் பசங்க ஏதோ வின் பண்ணாங்க இந்த ஏரியாவில் ஏதோ கேமில், அப்போ இருந்த சாப்பர் அது. இங்கே வந்து நான் ஒரு விநாயகர் எப்போவுமே வச்சுருப்பேன் நான். விநாயகர்னு இல்லை, அது வந்து விநாயகர், முருகர் அந்த மாதிரி சுற்றி ஏதாவது ஒரு சாமி படம் இருக்கும். இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா நவதானிய விநாயகர் அவர். இங்கே பார்த்தீங்கன்னா காலையில் டிவியில் வந்து சிவனோட ஸ்லோகம் வந்து போட்டுட்டு அந்த வேலை பார்க்க ஆரம்பிச்சிருந்தேன். இது பார்த்திங்கன்னா விசேஷ நாளில் மாத்திரம்தான் இந்த விளக்கு எடுக்கிறது. இது வந்து அம்மா வீட்டில் கொடுத்தது மேரேஜுக்கு. இந்த விளக்கு ரொம்ப வெயிட்டாக இருக்கும். அதனால் வந்து தேய்க்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக தான் தேய்க்கணும். பூஜை சாமான் கூட தேய்ச்சா டைம் ஆகும். அதனால் வந்து தனியாக தேய்க்கணும். இது அதாவது தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி வந்து விசேஷ நாள் தான் எடுப்பேன். கார்த்திகை தீபம்ன்றதுனால கொஞ்சம் விளக்குக்கு வந்து ஸ்பெஷலாக இது கொடுக்கணும் இல்லையா, அதுக்காக தான் இந்த பக்கம் வந்து மாவு போட்டிருக்கேன். ஏன்னா வந்து மாவு தீர்ந்துருச்சு எனக்கு முன்னாடி நாளே. இன்றைக்கி டிஃபன் தான் சொல்லும்போது வந்து மாவு தேவைப்படும். அதனால் வந்து மாவு வந்து அரைச்சிருந்தேன் நான். அது வந்து இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா வடைக்கும் எடுத்துக்கலான்னு பார்த்தேன். ஆனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டேன் நான். அதனால் வந்து வடைக்கு மிக்சியில் தான் போட்டிருந்தேன் நான். தண்ணி ஏன்னா அதிகமான வடைக்கு நல்லா இருக்காது. இது பார்த்திங்கன்னா நான் எப்படி ஊற வச்சேன்னா 1 ஹவர் வந்து வெளியில் வச்சுருந்தேன். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 1 ஹவர் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அந்த மாதிரி நம்ம வைக்கும்போது வந்து மாவு அதாவது வந்து மிஷின் சூடாகாது டக்குன்னு. அதாவது உளுந்து வந்து நல்லா வந்து புசு புசுன்னு இருக்கும். இந்த இடம் வந்து நான் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 4-5 டேஸ் மேலே ஆச்சு. அதனால் வந்து அப்படியே க்ளீனாகவே தானே இருக்கும். அதனால் வந்து அப்படியே விட்டுட்டேன். இந்த ஒரு சைடு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல் ஷேப்பில் இருக்கும் எங்களுக்கு கிச்சனு. அதனால் இந்த சைடு ஒரு பக்கமும் அந்த சைடு வந்து ஒரு பக்கமும் டர்ன் வந்து டேட் அந்த மாதிரி வச்சுப்பேன். ஏன்னா வந்து ஒரே டைமில் என்னால் க்ளீன் பண்ண முடியாது. கேஸ் மாத்திரம் பார்த்தீங்கன்னா டிஷ்யூஸ் வச்சு தொடச்சிருவேன் நான். ஏன்னா வந்துட்டு ரொம்ப இது கிடையாது, டஸ்ட்லாம் எதுவும் ரொம்ப ஜாஸ்தி கிடையாது. கிச்சன் அதாவது இப்போ தான் க்ளீன் பண்ணி ஒரு 1 வீக் கூட ஆகலை. அப்பப்போ க்ளீன் பண்ணிட்டா வந்து உங்களுக்கு டிஷ்யூ பேப்பர் வச்சு க்ளீன் பண்ணிட்டா உங்களுக்கு ரொம்ப இதுவாக தெரியாது, ஆயில்லாம் அப்படி தெரியாது. நம்ம வந்து ஒரு 1 வீக் ஒரு வாட்டி கூட நம்ம இது பண்ணிக்கலாம், அதை டீப் க்ளீன் பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் ஃப்ரிட்ஜு வந்து க்ளீன் பண்ணுறது வந்து போட்டிருந்தேன் நான். ஷார்ட்ஸ்லேயும் பார்த்துருப்பீங்க. ஒரு 3 டேஸ் முன்னாடி போட்டிருந்தேன் நான். வீடெல்லாம் வந்து தொடச்சிட்டு க்ளீனாக இருக்குது. இங்கே வந்து சாய்ராமுக்கு வந்து பூ மாற்றியாச்சு. உள்ளே வந்து நான் பூஜை ரூம்லேயே 2 சாய்ராம் வச்சுருக்கேன் நான். அவங்க வந்து அபிஷேகத்துக்கு அது மாதிரி பூஜை பண்ணுறதுக்கெலாம் வந்து சாய்ராம் இருப்பாங்க. இந்த ஹாலில் இருக்க சாய்ராம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக வந்து ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன். இந்த பொம்மைலாம் விற்றுட்டு வருவாங்கள்ல அந்த ரோட்லலாம், அவங்கக்கிட்ட வாங்கின சாய்ராம் அவர் கிட்டத்தட்ட ஒரு 10 இயர்ஸ்க்கு மேலே வந்து அந்த சாய்ராம் இருக்கார். அவர் வந்து ஹாலில் தான் வச்சுருப்போம். இது பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து ஒரு அதான் 4 o'clock நான் வந்து குக் பண்ண ஆரம்பித்தேன். இது சேமியா பாயசம், சேமியா ஜவ்வரிசி பாயசத்துக்காக வந்து கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு, அதாவது முந்திரி திராட்சை போட்டுட்டு சேமியா வந்து வறுத்துக்கிறேன். இதில் வந்து பால் காசின பாத்திரம் தான் இது. அதில் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணியும் ஒரு அரை கிளாஸ் பால் சேர்த்துருக்கேன். அதில் வந்து ஜவ்வரிசி போட்டுட்டேன். ஜவ்வரிசி வந்து நீங்கள் ஊற வச்சு சேர்த்திங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு வந்து அந்த இது டக்குன்னு வெந்துடும், ரொம்ப இது கிடையாது. இது வந்து நைட்டு சாப்பாடுக்காக சாமிக்காக வந்து பண்ணுது. முருங்கைக்காய் சாம்பார், அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு பட்டாணி வறுவல் பண்ணியிருந்தேன். இது லெஃப்ட் ஓவர் ஆனாலும் வந்து அடுத்த நாள் வச்சுக்கலான்ட்டு, ஏன்னா நைட்டு ஒரு வேளைக்கு வந்து அந்தளவுக்கு சாப்பிட முடியாது. இது வந்து பச்சரிசி மாவு வாங்கி வச்சுருக்கேன். இந்த டைம் வந்து எப்போவுமே கொஞ்சம் பச்சரிசி மாவு அரைச்சி வச்சுருப்பேன். ரேஷன் அரிசி ஏதாவது இருந்தால் நல்லா க்ளீனாக இருந்ததுன்னா அதில் வந்து பச்சரிசி அரைச்சி வைப்பேன். ஆனால் இன்றைக்கி வந்து கடையில் தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா மழை, அதனால என்னால் காய வைக்க முடியல. இங்கே பார்த்தீங்கன்னா அகல் விளக்குக்கெலாம் வந்து குங்கும மஞ்சள் எல்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எல்லாம் இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாஸ்தி வாங்கலை. அதாவது ஒத்தப்படையில் தான் வைக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி 5 7 8 அந்த மாதிரியெல்லாம் வைக்கலாம். என்கிட்ட வந்து 10 இருந்ததுன்னு நினைக்கிறேன். அதனால் 10 11 இருந்தது. அது வரைக்கும் வச்சுருக்கேன். பூ வந்து அந்த உதிரி பூ மாதிரி தான் நான் கிடைக்குது இப்போ மோஸ்ட்லி. சாமந்தி அதுவும் வந்து வாங்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் மல்லிப்பூ வாங்கி வச்சுருந்தேன். இப்போ ஈவினிங் ஆகிடுச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா என் பையனுக்கு வந்து கொஞ்சம் கோல்டு அதிகமாகிட்டு ஃபீவராக இருக்க மாதிரி இருந்தது. அது கொஞ்சம் மூட் அவுட்டாகவே இருந்தது. நேற்று டாக்டர்கிட்டையும் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தோம். இது போட்டாங்க, இன்ஜெக்ஷன்லாம் போட்டு தான் அனுப்பிச்சிருந்தாங்க. இருந்தாலும் ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது மறுபடியும் அவனுக்கு ரொம்ப கோல்டு அதிகமாகிடுச்சு. லைட்டாக ஃபீவராக இருந்தது, கோல்டும் அதிகமாகிடுச்சு. டேப்லெட் போட்டோம், சரியாகலை. அது வந்து அவனுக்கு கொஞ்சம் டேப்லெட்ஸ்லாம் கொடுக்க வேண்டியிருந்தது. அது ஒரு டென்ஷன், அது பசங்களுக்கு சரியாகிற வரைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த குக் ஆகிடுச்சி 50%. அதுக்கப்புறம் வந்துட்டு சேமியாவும் அந்த அதாவது அந்த முந்திரி திராட்சையை வறுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு தனியாக வறுத்து போடுற வேலை இல்லை. அதனால் நான் இந்த மாதிரி தான் செஞ்சுருவேன். இப்போ இதை சேர்த்துட்டு நம்ம வந்து குக் பண்ணிடலாம். இப்போ தனியாக நீங்கள் நெய்யில் காசி ஊற்றணும்னு இல்லை, இதில் குக் ஆனாலே போதும். டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ரொம்ப வந்துட்டு தனித்தனியாக தெரியாமல் நல்லா வந்து மேஷாக நல்லாயிருக்கும். ரொம்ப குக் பண்ணிடாதீங்க, ஏன்னா ஓவர் குக் பண்ணால் நல்லாவும் இருக்காது.
வந்து சாம்பார் காமிக்கிறேன். ஏன்னா அந்த குக்கர் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் பண்ணிடுச்சுங்க சாம்பார் வைக்கும்போது. அது பார்த்திங்கன்னா பருப்பு வந்து கொஞ்சம் தூக்கி அடிச்சிடுச்சு வெயிட் மேலே, எல்லா வாட்டர்லாம் மேலே போயிட்டுறதுனால பருப்பு சரியாக குக் ஆகலை. நான் அதை கவனிக்கல. சரி அது கொஞ்சம் குக் ஆன மாதிரி இருக்குன்னு வச்சுட்டு வந்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு வந்தேன். ஈவினிங் போயிட்டு சாம்பார் வைக்கும்போது பார்த்தா கொஞ்சம் குக் ஆகலான்னு நான் அது வந்து இதுலேயே முருங்கைக்காய் கூட சேர்த்து குக் பண்ணிட்டேன். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது சாம்பார். பருப்பு மாத்திரம் கொஞ்சம் அங்கங்கே இருந்தது. இது வந்து மிக்சியில் தான் அரைச்சேன் நான் வடைக்கு மாவு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பச்சரிசி மாவு காமிச்சேன் இல்லையா, அதில் வந்து நாட்டு சக்கரை போட்டுட்டு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கையிலேயே பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி மாவு விளக்கு மாதிரி செஞ்சு வச்சுருப்பேன். பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் இருக்க மலை மாதிரி செய்யறதுக்காக அந்த ஷேப் பண்ணியிருக்கேன் நான். இதுக்கு நடுவில் இருந்து நெய் சேர்த்துட்டு அதில் திரி போட்டுட்டு விளக்கேற்றிடுவேன். பாயசம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து எல்லாம் பூஜைக்கு வந்து எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இங்கே வந்து பூஜை ரூம் வாசல் இது. இந்த ரெண்டு பக்கமும் வந்து விளக்கு வச்சுருக்கேன். நார்மலாக வந்து டிவியில் பார்த்துட்டு தான் வந்துட்டு திருவண்ணாமலையில் வந்து அந்த தீபம் ஏற்றுனதுக்கப்புறமா வீட்டில் விளக்கேற்றுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.